வணக்கம் வாங்க. எங்க நான் இருக்கிற இதுல வந்து காலியா இருக்கு, நிறைய ரூம் காலியா இருக்கு. அதை உங்களுக்கு காமிக்கிற. க்ளீன் பண்ணிருக்காங்க, இன்னும் யாரும் வரல. பார்க்கலாமா? நீட் க்ளீன் பண்ணிருக்காங்க சூப்பரா. வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் இருக்கிறது வந்து கொஞ்சம் சின்னதா இருக்கும். இதுதான் ஹாலு. வா இங்க வா. எங்க வாண்டு கூடவே வந்துகிட்டு இருக்காங்க. இது இது வந்து ஹாலு. இது நல்லா பெருசா இருக்கும். இது கிச்சன். வா வா. ம் கிச்சன் இது. ஆனா புட்டபர்த்தியில இந்த மாதிரி வீடு கொஞ்சம் கம்மி தான். எல்லா பாக்குற அலமாரி இந்த மாதிரி வச்சு யாருமே கட்ட மாட்டாங்க. வா. இங்க இவங்க சொந்த சொந்தமா கட்டி விட்டுருக்காங்க. எல்லாம் அப்பார்ட்மெண்ட்டா இருக்கும். இது ஓனா கட்டி விட்டதுனால கொஞ்சம் நல்லா அலமாரிலாம் நிறைய வச்சு நீட்டா இருக்குது. என்னம்மா என்னம்மா? ம் பாப்பா. இது வந்து நாலாயிரத்தி ஐநூறு ரூபா இங்க. என்னடா இது பாத்ரூம் இது. நான் வீடு நல்லா நீட்டா இருக்கு. ம் பேனெல்லாம் இங்கே அவங்களே மாட்டிருப்பாங்க. பா பேனெல்லாம் அவங்களே மாட்டியிருக்காங்க. ம் வா. நாலாயிரத்தி ஐநூறுரூவா பரவாயில்லையா? கமெண்ட் பண்ணுங்க. வா வெளியே போல. வா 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 சாமி வா, இங்க வா. வீடு நல்லா சூப்பரா இருக்கும். வா தங்கம் வா, இங்க வா, வெளியே வா. இது பால்கனி இங்கிட்டு. என் எங்கூட எங்க வீட்டுக்கு பால்கனி இருக்கு. அது சென்ட்ரல் இருக்குது. அது இது பால்கனி இருக்குது. கொஞ்சம் நீட்டா நல்லா பண்ணிக்கலாம். இது நல்லா இருக்கும். ஏமா இந்த பெட்டி பார்க்கலாம் வாங்க. எதுவும் காலியாத்தே இருக்குது. ம் சரிப்பா. இது ஒரு மாதிரி மாடல் இந்த. ஆமாப்பா, வாண்டு எங்க வாண்டு கூடவே வந்துகிட்டு இருக்கும். இது நல்லா நீட்டா இருக்குது பாருங்க. ம் கிச்சன் வந்து சின்ன சின்னதா தான் இருக்கும். எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். கிச்சன் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்னதா இருக்கும். ரெண்டு ரூம் காலியா இருக்குது. இது பெட்ரூம் நல்லா இருக்கும் சின்னதா. ஆனா வந்து இதுல அலமாரி இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்க. எங்க வீடு இருக்குமா அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனா மேக்சிமம் புட்டபர்த்தியில வந்து அந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க அலமாரி. பாத்ரூம் நல்லா தான் இருக்கும். எங்க வாண்டு கூட கொய் கொய் கொயின்னு கத்துது பாருங்க.
இது வேணா பெருசாக நல்லா இருக்கும் எங்களோட. வா வா, வெளியே போல வா. அவ்வளோதான், லாக் பண்ணிடலாம். அவங்க ஒருத்தர் கத்தால கட்டி விட்டுருந்தாங்க, அதை கூட அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. அவ்வளோதாங்க. இங்கே இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ல ஊர் சின்ன ஊர் தான், பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கும். இந்த வீடு இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க, என்ன குடி வரல. இது எங்கள் வீடு. பாண்டு வந்து போகிறாங்க பாருங்க, ரெண்டு வாண்டுகளும். ம் எங்கள் வீட்டில் வாண்டுக்கு தான் பெரிய குசும்பு.